என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
Ponmanachemmal MGR பள்ளி சென்று படித்தது வெறும் 4வது வரை மட்டும்தான். 4வதுக்கு மேல் அவரால் படிக்க முடியாமல் போனதற்கு காரணம் அன்றைக்கு அவருடைய குடும்பத்தில் நிலவிய வறுமைதான். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழியில்லாத நேரத்தில் எப்படி தொடர்ந்து படிக்க முடியும்? எனவேதான் அப்போது அவருடைய அம்மா அவரை நாடகத்தில் சேர்த்து விட்டார் என்பது உங்களுக்கே தெரியும். இப்படி அதிகம் படிக்காத மேதையான புரட்சித் தலைவர் MGRஇன் அறிவையும் ஆற்றலையும் அவர் புத்தகங்கள் படித்து தெரிந்து கொண்ட அந்த விஷயத்தையும் ஒரு தடவை நீதிபதியே வியந்து போய் அவருடைய அறிவை ஆற்றலை பாராட்டினார். அப்படி ஒரு சம்பவம் ஒரு இலக்கிய மேடையில் நடந்தது. அதுவும் ஒரு இலக்கிய மேடையில் அந்த நீதிபதி புரட்சித் தலைவரின் அந்த அறிவை ஆற்றலை அவர் சொன்ன அந்த தகவலை கேட்டு வியந்து போய் பாராட்டினார். யார் அந்த நீதிபதி? நடந்த சம்பவம் என்ன? வாருங்கள் பார்ப்போம். சென்னையில் நீதியரசர் மு. இஸ்மாயில் அவர்களின் தலைமையில் கம்பன் விழா நடைபெற்றது. இதற்கு Ponmanachemmal MGRஉம் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிகழ்வில் பல கம்பராமாயண அறிஞர்கள் முன்னிலையில் மிகவும் சிறப்பாக பேசினார் மக்கள் திலகம் MGR. MGRஇன் பேச்சை கேட்டு திகைத்த நீதிபதி மு. இஸ்மாயில், கம்பராமாயணத்தில் ஆளுமையும் கவிதைகளை நினைவில் வைத்து பேசும் திறனும் எப்படி உங்களுக்கு வந்தது என்று கேட்டார் MGRஇடம்.
நான் சிறுவனாக இருக்கும்போது சம்பூர்ண ராமாயணம்.
அதற்கு Ponmanachemmal சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் சிறுவனாக இருக்கும்போது சம்பூர்ண ராமாயணம் என்ற நாடகத்தில் நடிக்க வேண்டியிருந்தது. அப்போது கம்பராமாயணத்தை படித்து தெளிந்த காரணத்தால், அதை மனப்பாடம் செய்து பேசிய காரணத்தால் இப்போது என்னால் தெளிவாக கம்பராமாயணத்தை பற்றி பேச முடிகிறது என்று விளக்கம் கொடுத்தார் மக்கள் திலகம். மக்கள் திலகத்தின் இந்த பேச்சை கேட்டு தமிழ் அறிஞர்கள் எல்லாம் கைத்தட்டி ரசித்து பாராட்டினார்கள். மற்றொரு கம்பன் விழாவில் நீதிபதி இஸ்மாயில் முன்பு தலைமை தாங்க MGR அந்த விழாவிலும் பங்கு கொண்டார். கம்பன் விழாவில் நடைபெற்ற பல்வேறு இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அரங்கில் இருந்தனர். அவர்களுக்கு பேச வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த விழா மேடையில் பேசிய ஒருவர், நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி மற்றும் உவகை என்னும் 8 மெய்ப்பாடுகளோடு சமநிலை என்பதையும் சேர்த்து மெய்ப்பாடுகள் மொத்தம் 9 என்று பேசி முடித்தார். இதை உட்கார்ந்து அமைதியாக கேட்ட Ponmanachemmal அவர் பேசும்போது அந்த மாணவருக்கும் அந்த சபைக்கும் நினைவுபடுத்தும் வகையில் ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலை Ponmanachemmal சொன்னார். அந்த மாணவர் பேசிய பதிவை சுட்டிக்காட்டி, மெய்ப்பாடு மொத்தம் 8 தான், தமிழ் மரபுக்கு தொடர்பில்லாத சமநிலை என்பது வட மாநிலத்தினர் உடையது என்றார். தமிழ் மெய்ப்பாடுகள் மொத்தம் 8 தான் என்று விளக்கி அழகாக Ponmanachemmal சொன்ன அந்த விவரத்தை கேட்டதும் கூட்டம் முடிந்ததும் இது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று நீதிபதி மு. இஸ்மாயில் ஆச்சரியத்தோடு Ponmanachemmal MGR இடம் கேட்டார். அப்போது மக்கள் திலகம் சொன்னார், தொல்காப்பியம் படித்திருக்கிறேன் என்று பதில் சொன்னார். ஆக தொல்காப்பியம் படித்ததில் இருந்து இந்த விவரம் எனக்கு தெரியும் என்று மக்கள் திலகம் சொன்னார். மக்கள் திலகம் சொன்ன இந்த பதிலை கேட்டதும் அருகில் இருந்த அறிஞர்கள் திகைத்து ஆச்சரியப்பட்டனர். ஆக மக்கள் திலகம் MGR படித்தது, பள்ளி சென்று படித்தது மிக குறைவு. ஆனால் அவருடைய வீட்டில் மிகப்பெரிய ஒரு நூலகம் வைத்திருந்தார். நிறைய நூல்களை படித்தார். அதனால்தான் அவரால் எங்கும் எந்த விஷயத்தையும் தெளிவாக பேச முடிந்தது என்பதற்கு இந்த இலக்கிய நிகழ்ச்சியும் ஒரு உதாரணம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.